நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தை மாத பிரதோஷ தினம், அதுவும் வளர்பிறையில வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் இந்த முறையில் வழிபட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடனும் தீரும். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருப்பது சிறப்பான பலனை பெற்றுத்தரப்போகுது. இந்த நாளை எந்த நேரத்தில் சிவ ஆலயத்திற்கு சென்று வழிபட்டா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தீருன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய தெய்வங்களே ஒரு சிறந்த தெய்வம்னா சிவன் மட்டும்தாங்க. சிவனை வழிபடக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு உகந்த தை மாத வளர்பிறையில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களை இருந்து நீங்கி இன்பம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் உண்டாகும். இந்த தை மாத வளர்பிறை பிரதோஷம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளை எப்படி விரதம் இருந்து வழிபடலாம், இந்த தை மாதத்தில் அப்படி என்ன சிறப்புன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பிரதோஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுன்னே சொல்லலாம். நம்முடைய மனதில் தோன்றக்கூடிய பல்வேறு சிந்தனைகளுக்கு மனோகாரகன் சந்திர பகவான். இந்த சந்திர பகவானையே பிறையாக சூடிய எம்பெருமானே இந்த நாளை தரிசிப்பது அளவால்லாத பலனை தரும்னு சொல்லுவாங்க. பிரதோஷ தினத்தன்று மாலையில் பார்த்தீங்கன்னா நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யக்கூடிய சோம சுக்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரையும் வணங்கி வழிபடுங்க. மேலும் இந்த நாளை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக அமைந்திருப்பதால் சிவ தரிசனம் செய்தால் நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லை நீங்கிடுங்க. நிச்சயம் வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும், புத்திர பாக்கியமும் கிடைக்குங்க. இந்த பிரதோஷ நேரத்தில் நந்தி பெருமாளுக்கு நீங்கள் அருகம்புல் இல்லைன்னா வில்வ இலையில சாற்றி நெய் விளக்கி ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்யலாம். பிரதோஷ நேரத்தில் நமச்சிவாய மந்திரிச்சு ஜபித்து கொண்டே உங்களுடைய முன்னோர்களையும் ஏழு தலைமுறைகள் செய்த பாவங்கள் அனைத்து விலகிடுங்க. அதே போல் இந்த பிரதோஷ நேரத்தில் சக்தியோடு முருகப்பெருமானோடு இணைந்த பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருப்பதால் குடும்ப உறவுகள் மேம்படும். இந்த நாளை நடராஜ மூர்த்தியை வழிபட்டிங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நீங்கள் பெறலாம். மேலும் விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடி வரும். வறுமை நீங்கி உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகும். தொழிலில் மேன்மை அடைவீங்க. கடன் பிரச்சனையும் தீரும். போட்டித் தேர்வுகள் எழுதுபவராக இருந்தீங்கன்னா எளிதில் வெற்றி பெறலாம். இந்த பிரதோஷ நாளில் சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீர், பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளின்னு, தாமரை, மல்லிகை மலர்களை அர்ச்சனை செய்து தீபாராதனை நடத்துவாங்க. அதில் நீங்கள் கலந்து கொள்வது சிறப்பான பலன் உண்டுங்க. இந்த நாளில் இவருடைய பார்த்தீங்கன்னா வாகனமான நந்தி தேவருக்கு அபிஷேகம் நடத்துவாங்க. இவருக்கு நீங்கள் எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்ற அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவது ரொம்ப சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பிறகு அருகம்புல்லும் பூசாட்சியை பில் வில்வத்தை அர்ச்சனை செய்வது வழக்கங்க. நந்தி தேவரது தீபாராதனைக்கு பின்னாடி மூலவரான லிங்கத்திற்கு நடக்கக்கூடிய தீபாராதனையில நந்தியினுடைய இரண்டு கொம்புகளுக்கிடையே நீங்க பார்த்து தரிசித்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நிச்சயம் விலகிடும். தேவர்கள்ல ஒருவர் தான் இந்த சிவபெருமான். சிவபெருமானை வழிபடுவதற்கு சிறப்பான நாள் தான் பிரதோஷம். இந்த பிரதோஷ வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷம், கஷ்டம் நிச்சயம் நீங்குங்க. இதற்கு பிரதோஷம்னு பெயரு. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த நாளில் நம்ம பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது சிவன் அருளோடு தேவர்களுடைய அருளும் நமக்கு உண்டு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வளர்பிறை பிரதோஷ நாள் பார்த்தீங்கன்னா எளிமையான முறையில் வீட்டில் எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த கிழமையான வெள்ளிக்கிழமையில இந்த பிரதோஷம் அமைந்திருக்கு. வெள்ளிக்கிழமை பெண் தெய்வ வழிபாட்டிற்கு முக்கிய ஒரு நாளுன்னே சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லைங்க, சுக்கிர பகவானுக்குரிய தினமும் அங்கே அமைந்திருக்கு. சிவபெருமானின் பக்தன்னு கூட சுக்கிர பகவானை சொல்லலாம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் பிரதோஷ நாளாக அமைந்திருக்கு. இந்த நாளில் மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபடலாம். ஆறிலிருந்து எட்டரை மணிக்குள்ள எப்போது வேண்டுமானாலும் இந்த ஒரு வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு உங்கள் வீட்டில் சிவபெருமானினுடைய சுரூபமாக இருக்கக்கூடிய லிங்கம், சிலை இல்லைன்னா பன்னீரால் அபிஷேகம் செய்துட்டு அவருக்கு முன்பாக ஏதாவது இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக படைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஐந்து முறை அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு திசை நோக்கி பார்த்தவாறு தீபம் ஏற்றுங்க. பிறகு ஓம் நமச்சிவாய நமச்சிவாய எனும் மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை அர்ச்சனை செய்துட்டு, அதோடு மட்டும் இல்லைங்க, நந்தி பகவானுக்கும் நீங்கள் நூற்றி எட்டு முறை அருகம்புல்லால அர்ச்சனை செய்துட்டு தீபதூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்துக்கலாம். இந்த முறையில் வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய தை வளர்பிறையில பிரதோஷத்துல சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சிவனுடைய பரிபூர்ண அருள் உண்டுங்க. மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா இருமுறை பிரதோஷம் வரும். பிரதோஷத்தின் போது சிவன் கோவிலுக்கு செல்லும் போது எந்தெந்த தெய்வங்களை எப்படி வழிபடலான்னு தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க.
பிரதோஷத்தின் போது சிவன் கோவிலுக்கு நீங்கள் செல்லும் போது பார்த்தீங்கன்னா முதல்ல யாரை வழிபடணும்னு தெரிஞ்சுக்கணும். நெடுங்காலத்துக்கு முன்னாடியே சித்தர்கள் மட்டும் வழிபாடு செய்து வந்திருக்காங்க சிவபெருமானே. அதன் பின்னர் தாங்க சித்தர் வழியில வந்த ஆன்மீக நெறியை பின்பற்றியவங்களும் மற்றவங்களும் பார்த்தீங்கன்னா வழிபட தொடங்கிட்டாங்க. பிரதோஷத்தினுடைய அருமையும் பெருமையும் பார்த்தீங்கன்னா பலருமே தெரிந்து தற்போது ஆலயத்தை நோக்கி சென்றுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நாம பிரதோஷ தினத்துல சிவாலயத்துக்கு சென்று வழிபட்டா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் நீங்கி தோஷங்கள் விலகுங்க. நாம உரைக்கும் வார்த்தைகள் எல்லாம் நாயகன் உரைக்கும் வார்த்தைகள்னு சொல்லுவாங்க. அனைத்து சிவன் கோவில்களும் சிவபெருமானுக்கு எதிரே நந்தி பகவானின் பெரிய திருவுருவம் எப்போதும் கம்பீரமாக தாங்க இருக்கும். பிரதோஷத்துல நந்தியை வணங்கக்கூடிய பக்தர்கள் விரதமிருந்து மாலை நடக்கக்கூடிய பிரதோஷ பூஜை முடிந்த பிறகு உணவு அருந்தலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறைன்னு திரியோதசி திதியில மாலை நான்கு மணி இருபது நிமிடம் தொடங்கி ஏழு மணி வரையிலான நேரம் தான் பிரதோஷ நேரமாக அமையும். இரவா வரம் தரக்கூடிய அமுதத்தை பெற வேண்டி வடவரை என்னும் மந்திர மலையை மத்தாக்கி வாசுகி என்னும் நாகத்தை கயிறாக திரித்து திருப்பாற்கடலை கடைந்திருக்காங்க. இந்த நிகழ்வு குறித்து சிலப்பதிகார ஆட்சியர் குரவை பகுதியில வடவரை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பட்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினு குறிப்பிட்டிருக்காங்க. திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த போது தாங்க வலி தாங்க முடியாம வாசுகி நாகம் விஷத்தை கக்கிச்சு. அதனால அழகால விஷம் தேவர்களையும் அசுரர்களையும் நெருங்க அதன் வெப்பத்தை தாங்க முடியாம தவித்திருக்காங்க. சிவபெருமானை சரணடைந்திருக்காங்க. ஈசன் சக்தியோடு நந்தி பகவானின் இரு கொண்டுகளின் நடுவே பிரணமாகி எங்கும் பரவி கிடந்த விஷத்தை உளுந்து அளவில் அடக்கி அனைவரையும் காக்க அந்த அழகால விஷத்தை உண்டிருக்காரு. அதை கண்டு சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஆகிவிடுமோன்னு கலங்கிய பார்வதி தேவியும் விஷத்தை இறைவனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு அவருடைய கண்டத்துல கை வைத்து அங்கேயே விஷத்தை நிலைத்திருக்க செய்திருக்காரு. அதன் காரணத்தால தான் சிவபெருமானுக்கு நீலகண்டனும் பேரு வந்திருக்கு. விஷத்தை உண்டு அனைவரையும் காப்பாற்றிய காலம்தான் பிரதோஷ நேரமாக அமைந்திருக்கு. அந்த பிரதோஷ காலத்துல நீங்க சிவனையும் நந்தியும் தரிசனம் செய்ய சர்வ பாவமும் விலகிடுங்க. பிரதோஷ தினத்துல நந்தியை தரிசனம் செய்து அங்கு நின்று சிவனை நோக்கி இடதுபுறமாக சென்று சண்டிகேஸ்வரை தரிசனம் செய்துட்டு மீண்டும் சண்டிகேஸ்வரர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வலம் சென்று கோமுகின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நீர் வெளியே வரக்கூடிய துவார வழியை தரிசனம் செய்யணும். அங்கு நின்று இடதுபுறமாக சென்று சண்டிகேஸ்வரை தரிசனம் செய்யணும். மீண்டும் அதே போல மீண்டும் கோமுகிக்கு சென்று தரிசனம் செய்த பின்னாடி சண்டிகேஸ்வரர் இருக்கக்கூடிய சன்னதிக்கு வந்து தரிசனம் செய்யணும். இதே போல பார்த்தீங்கன்னா மீண்டும் செய்யணுங்க.
கடைசியில் நந்தியை தரிசனம் செய்த பின்னர் சிவபெருமானை தரிசிக்கணும். தரிசித்தால் சிறப்பான பலன் உண்டு. பிரதோஷ நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரையிலான நேரத்தில் சிவன் கோவிலில் நடத்தக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொள்வதால் ஜாதக தோஷங்கள், குறிப்பாக சனி ராகு கேது தோஷங்கள் விலகும். கடன் நோய் வறுமை நீங்கி சகல காரியங்களும் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நீண்ட ஆயுளும் உண்டுங்க. முக்தி கிடைக்கும்னு சொல்லலாம். பதினாறு வகையான பொருட்களை அபிஷேகம் செய்து வழிபட்டிங்கன்னா மன அமைதியும் இறைவனுடைய அருளும் உண்டாகுங்க. சிவபெருமானுக்கு பால் கொண்டு அபிஷேகம் செய்தா நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். தயிர் கொண்டு அபிஷேகம் செய்தா செல்வம் சம்பத்து பெருகும். இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபடுவதால பேரானந்தத்தையும் மகிழ்ச்சியும் வாழ்க்கையில உண்டாகும். பஞ்சாமிர்தத்தை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டா சகல காரியங்களும் வெற்றி உண்டு. கரும்புச்சாறு பார்த்தீங்கன்னா உடல் வலிமையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். மஞ்சள் கொண்டு அபிஷேகம் செய்தால் அரசு அதிகாரியுடைய அன்பை பெறலாம். சனி பிரதோஷம் பார்த்தீங்கன்னா சனி தோஷத்தையும் பித்ரு தோஷத்தையும் நீக்கும். செவ்வாய் பிரதோஷம் கடன் தொல்லையும் தீர்க்கும். சனிக்கிழமைனால பிரதோஷத்துல கலந்து கொள்வது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில செல்வ செழிப்பை உண்டாக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.